இன்று நம் சந்திக்க இருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை தான் இன்றைக்கி வந்து பீமையா ஐயா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். அவரை பற்றி நம்ம இங்கே மக்கள்கிட்ட கேட்கும் பொழுது ரொம்ப சிறப்பான மனிதர், அனைத்து கோரிக்கைகளையும் உடனுக்குடனே நிறைவேற்றி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்ல வந்திருக்காங்க. ஐயா வணக்கங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயாவுடைய பேர்?
எம்.வி. மையா, சுதந்திரபுரம் கிராமத்தில்
சுதந்திரபுரம் கிராமத்தில். இந்த இவ்வளோ பெரிய ஒரு கிராமத்தில் இப்போ மக்கள் பணி செஞ்சுருக்கீங்க, அது எப்படி நினைக்கிறீங்க? என்ன மாதிரியான உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு?
எனக்கு வந்து நல்ல நிம்மதியாக இருக்குது. எலெக்ஷனில் ஜெயிக்க வச்சாங்க, அதனால் அந்த 5 வருஷத்துக்கு அவங்களை எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும்னு ஒரு எண்ணம்.
இல்லை, இப்போ நம்ம அந்த கிராமங்களில் பார்த்தோம், குறிப்பாக வந்து ஆதிதிராவிடர் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் சாலை வசதியிலேருந்து தண்ணி வசதியிலேருந்து மயான வசதியிலேருந்து எல்லாமே சிறப்பாக இருக்குது.
ம். எல்லாம் பண்ணி
எப்படி வந்து முன்மாதிரியாக அப்படி கொண்டு வந்தீங்க? ஒவ்வொரு கிராமங்கள்லையும் வந்து ஆதிதிராவிடர் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் சாலை வசதி சரியில்லை, குடிநீர் வசதி கிடைக்கல, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மயான வசதி கொஞ்சம் பிரச்சனை இருக்குது.
ஆ.
ஆனால் இந்த கிராமத்தில் எல்லாமே சிறப்பாக இருக்கே, அது எப்படி?
இவ்வளோ நாள் யாருமே எதுவும் பண்ணாததுனால எனக்கு ஒரு ஆர்வம், சரி எல்லாருமே நம்ம ஊருக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நல்லபடியாக பண்ணி கொடுத்தேன்.
இங்கே வந்து பள்ளிகள்லாம் இருக்குது.
ம்.
பள்ளிகள்லையும் வந்து நீங்கள் அந்த ஆண்டு விழாக்களில் முக்கியமாக கலந்துக்கிட்டு எல்லாம் செய்கிறீங்க.
எல்லாமே பண்ணியிருக்கேன்.
அது இல்லாமல் வந்து இந்த அந்த மக்கள் அந்த மாணவர்களுக்கு வந்து ரொம்ப முக்கிய தேவை அப்படிங்கிறதுல அந்த காம்பவுண்டு வாலும் கட்டி கொடுத்துருக்கீங்க.
ம்.
அது எப்படி போராடி எப்படி வாதாடி கட்டி கொடுத்தீங்க?
அதெல்லாம் பண்ணி கொடுத்தேன். நான் போய் யூனியனில் கேட்டு கல்லூரில் பேசி எல்லாம் பண்ணி கொடுத்தேன்.
சிமெண்ட் ரோடு, சிமெண்ட் சாலை வசதி, சிமெண்ட் சாலை பண்ணியிருக்கு, பேவர் பிளாக் போட்டிருக்கீங்க.
ஆமாம், தேவர் பிளாக்கு
அது இல்லாமல் அணைக்கட்டுகள், முக்கியமான சிறு பாலங்கள் எல்லாமே இவ்வளோ தூரம் இந்த மக்களுக்கு செய்யணும்னு என்ன உங்களுக்கு ஒரு உத்வேகம்?
எல்லாம் பண்ணியிருக்கேன். பொறுப்பாக நான் வந்துட்டேன். இப்போ எலெக்ஷன் நின்று ஜெயிக்க வச்சுட்டாங்க. நம்ம இருக்கையில் ஏதாவது இந்த மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம், அதான் நான் பண்ணிக்கிட்டேன்.
இல்லை, இப்போ இந்த நல்லது செய்யுங்கிற எண்ணம் யாரிடமிருந்து தோன்றியது உங்களுக்கு?
நமக்கு வந்து எதுவுமே நடக்க ஊருக்குள்ளே எதுவுமே பண்ணாமல் இருக்கவங்க 15-20 வருஷமாக ரோடு கீடு எதுவுமே பண்ணாமல் இருந்துச்சு. நம்ம ஜெயிக்க வச்சாங்க, எல்லாம் எல்லா ஊருக்கும் எல்லாம் பண்ணி கொடுப்போம். இப்போ தெற்கூர், கல்லூர், சுதந்திரபுரம் எல்லாத்துக்கும் ஓரளவு என்னால் இருந்த முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணி கொடுத்துருக்கேன்.
இதை பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆ.
உங்களை அரசியலில் இந்த அளவுக்கு சாதிக்கணும்னு உங்களுக்கு யாரை பார்த்து சாதிக்கணும்னு உங்களுக்கு வந்து எண்ணம் வந்துச்சு?
நம்ம ஸ்டாலின் ஐயாவை பார்த்து தான் சாதிக்கணுங்கிற எண்ணம் நமக்கு.
உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்டாலின் ஐயாவை பிடிக்கும்?
எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே பிடிக்கும். கலைஞர் ஐயா இருந்ததுலேருந்தே பிடிக்கும்.
அவருடைய சிறப்பு ஏதாவது உங்களால் சொல்ல முடியுமா? அவருடைய சிறப்பாக ஆட்சி செய்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் விரும்புகிறீங்க.
இந்த இப்போ தான் பார்க்குறீங்களா, எல்லாம் நல்லபடியாக தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு. எந்த கோரிக்கையுமே நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நல்லா பண்ணிகிட்ருக்காரு.
ஆமாம்.
இப்போ அடுத்த கட்ட உங்களுடைய அரசியல் நகர்வு எப்படி?
அடுத்து எலெக்ஷன் வச்சாங்கன்னா நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஊராட்சி மன்ற தலைவர் நிற்கிறீங்களா அல்லது வந்து மாவட்ட கவுன்சிலர் இந்த வருஷம் அந்த மாதிரி நிற்கிறீங்க?
இல்லை, ஊராட்சி மன்ற தலைவராக தான் நிற்கணும். ம். ஆ.
இப்போ என்னென்ன பணிகள் இன்னும் வந்து உங்களுக்கு மக்கள் சார்பாக அரசுக்கிட்ட கேட்குறீங்க?
இன்னும் ஒரு ரோடு, பள்ளிகள் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணணும். ஊருக்குன்னா கொஞ்சம் நல்லது செய்ய வேண்டியிருக்கு. நாடக ஸ்டேஜ் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. கேட்டுக்கிட்டு ரோடுகள் கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்குது. டேங்குகள் கொஞ்சம் பண்ணணும். சின்ன சின்ன சிமெண்ட் சாலைகள் போட வேண்டிய சந்துகள் இருக்குது. அதெல்லாம் பண்ணி கொடுக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த கிராமம் வந்து பசுமையாக இருக்கே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பசுமை நல்லா இதாக
இல்லை, பசுமையாக நல்லா வந்து நல்லா குளு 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 குளுன்னு இருக்குது.
ம்.
அதெல்லாம் தண்ணி வசதியெல்லாம் நல்லா.
தண்ணியெல்லாம் இருக்குங்க, நல்ல வசதி. தண்ணி வசதி, தண்ணிக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் நல்லா இதாக இருக்குது.
இப்போ வந்து இங்கே வந்து மாணவர்கள் வந்து இப்போ கல்லூரிகள் இந்த மாதிரி வந்து எந்தெந்த பகுதிக்கு போயிட்டு வராங்க?
இப்போ கல்லூருக்கு போகிறாங்க, புதுவேலுக்கு போவாங்க. இங்கேயும் இருக்குது ஸ்கூல் இருக்குது, 8th வரைக்கும் இருக்குங்க.
எல்லாம் நல்லா படிக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க.
நல்லா படிக்கிறாங்க, நல்லா இருக்காங்க.
இப்போ வந்து நம்ம பகுதி இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இளைஞர்களுக்கு நல்லா இந்த கிரவுண்டெலாம் பண்ணி கொடுத்துருக்கேன். நல்லா ஒழுக்கமாக நல்லபடியாக இருந்தால் நமக்கு போதும்.
இவ்வளோ பணி சூழலுக்கு மத்தியில் பொதுமக்களுக்காகவும் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய உணர்வை, உங்களுடைய நல்ல விஷயத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
ம். நன்றிங்க.